பேதுரு 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசி பார்ப்போம்.
வஞ்சகமாய் நடக்கிறவர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்பினவர்களிடம்
வஞ்சகமாய் நடக்கிறவங்க வந்து அரிதா தப்பியிருக்காங்க.
நடக்கிறவர்கள் தப்பிச்சு திருப்பி ஒரு வசனம் இருக்கு, கரடிக்கு தப்பி இதுக்கு தான் மாட்ட மாதிரி
ஆனா பாவம், பாம்புட்ட தப்பி எங்கேயோ முதலையிட்ட மாட்டின மாதிரி வஞ்சகமாய் நடக்கிறவங்க வந்து அரிதா தப்பி ஓடியாந்துருக்கான்.
முதலை
எங்க பிடிக்கப்பட்ட.
ஆமா, சாத்தானுடைய அந்த தந்திரத்தை பாருங்க. இங்க ஒரு வலையை விரிக்கிறான், இங்க ஒரு வலையை விரிக்கிறான். இதுல சகோதரிகளும் சரி சகோதரனும் சரி, விசேஷமாய் வாலிபர்களும் சரி, ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வஞ்சகமாய் நடக்கிறவர்கள், வஞ்சகம் அப்படின்னாலே தெரியுதா, வெளி வேஷம்.
ஆமா,
இல்ல, ஒரு அருமையான ஒரு வசனம் ஒண்ணு இருக்கு நீதிமொழிகள்ல, நேச அனலை காட்டுகிற தீய நெஞ்சமானது வெள்ளி பூச்சை பூசின ஆமா மண் ஓட்டுக்கு சமம் அப்படின்னு நீதிமொழிகள்ல ஒரு வசனம் இருக்கு.
என்ன சொன்னீங்க? மண் ஓட்டுக்கு சமம்.
நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 23வது வசனம் வாசிக்க கேட்போமா?
நேச அனலை காண்பிக்கிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சம் வெள்ளைப்பூச்சு பூசிய ஓட்டை போல் இருக்கும்.
நேச அனலை காண்பிக்கிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சம்.
தீய நெஞ்சம், நல்ல நெஞ்சம், நேசானல், நேசானல்.
நெஞ்சம் தீய நெஞ்சம், ஆனா காட்டுறது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க.
அது எப்படியா நேசானல் எப்படியா வரும்?
அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்குது. உங்களை மாதிரி உண்டா தம்பி ஆனந்த், நீங்க தான். ஆனா நேச அனல், ஆனா உள்ள என்ன இருக்கிறது?
தீய நெஞ்சம்,
தீய நெஞ்சம். அப்படின்னா உங்ககிட்ட இருக்கா ஐயா அப்படின்னு கேட்கறது. நான் உங்களை உண்மையா நேசிக்கிறேன். நேச அனலை காண்பிக்கிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சு.
தீய
சிலர் அப்படியே பணிஞ்சு குனிஞ்சு சிரிப்பாங்க. ஆனா நம்பாதே நம்பாதே, கால்களுக்கு வளவரிக்கிறான் தம்பி தங்கச்சி நம்பிராத. நேச அனலை காட்டுகிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சம் வெள்ளி பூச்சு பூசிய ஓட்டை
தீய நெஞ்சம்.
ஓட்டை.
போல இருக்கு. மேல சில்வரா இருக்கு, ஆனா உள்ள ஓட்டாங்குச்சி.
உடஞ்சாதான் தெரியும் அது ஓட்டா இல்ல சில்வர்.
உடஞ்சாதான் அந்த கீரல்ல தெரியும், ஆஹா அப்படின்னு.
இது மண்பானை.
அதனால இதுல யாரும் இந்த வலையில சிக்கிறாதபடி விசேஷமாய் என் அன்பு சகோதரி, நீ வந்து இதில் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏமாந்து போயிடாத. ஒரு இடம் ஏமாந்தாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்னதான் கிரயம் கொடுத்தாலும் அதை திருப்பி வாங்க முடியாது. அதனால ஜாக்கிரதையா இருந்து இன்றைக்கு அதற்கு விலகி நீ தப்பி வாழ்ந்தாயானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஐயா, இப்போ இது சொல்லும் போதுயா இந்த தந்திரங்கள்ல வந்து இப்போ ஒரு சிலர் இப்போ இந்த இதை கேட்பதற்கு முன்பதாக, இப்ப நீங்க சொன்னீங்க தந்திரம்லாம் இது இதுன்னு சொல்லி, ஒருவேளை இதை கேட்கறதுக்கு முன்பதாக தெய்வீகமற்ற ஆத்ம பந்தத்துக்குள்ள, உதாரணத்துக்கு ஒரு பையனோ பொண்ணோ தெரியல, நான் இப்படி நடந்துருச்சு, ஒரு காரியம் நடந்துருச்சு, ஆனா இப்போ நீங்க கேட்டதுக்கு அப்புறம் நான் மனம் திரும்புறேன், நான் இது பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க பிரிஞ்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு வாலிப பையன் பொண்ணு சும்மா நார்மலா பழகுறாங்க, தீய நெஞ்சத்தோடு கூடிய இந்த போய் பழகி ஏதோ ஒரு காரியம் நடந்துருச்சு.
இது வந்து ஒரு உறவுக்குள்ள போய் இப்ப பிரிஞ்சுட்டாங்க ரெண்டு பேருமே. இப்ப பிரிஞ்சிட்டா இந்த ரெண்டு ஆத்மாவும் இவங்க பிரிஞ்சாலும் கூட சேர்ந்து இருக்குமா?
சேர்ந்தார்.
இதை எப்படி வந்து பிரிக்கிறது? இப்போ
இதுதான் ஆத்ம பந்தத்தை கட் பண்றது.
கட் பண்ணணும், ரெண்டு பேருமே தனித்தனியா டிக்ளேர் பண்ணணும். அதை.
அவங்க யாரு கட் பண்றாங்களோ கட் பண்ணலையோ, இப்ப நான் இப்ப இருக்கிறோம் அப்படின்னா அவங்க தனிப்பட்ட ரீதியில கட் பண்ணிடணும் ஆத்ம பந்தத்தை.
ஓ ம் சரியா.
ஏன்னா இந்த ஆத்ம பந்தத்துல இவங்க ரெண்டு பேருடைய ஆத்மா மாத்திரம் இருக்காது, அதோட பிசாசு சேர்ந்திருக்கும்.
ஓ, இது தெய்வீகமற்ற ஆத்மா வந்தனால பிசாசு வந்துடும் உள்ளுக்குள்ள.
ஆமா, நிச்சயமா தேவன் அவன் வந்து ஒரு லீகலிஸ்ட். Satan is a legalist.
கரெக்டா எல்லா எவிடன்ஸும் கையில இருக்கும்,
அவன் கையில வசனத்துக்கு விரோதமா யார் யார் என்னென்ன செய்யறாங்களோ அந்த இடத்துல அவன் போய் நிற்பான், ரெடியா நிற்பான்.
டாக்குமெண்ட்லாம் ரெடியா இருக்கும். ஓ
ஏன்னா அவனுக்கு பேரே குற்றச்சாட்டுகிறவன் தானே.
ஆமா
அதனால இந்த இடத்துல இப்படி இருக்கு, எனக்கு பெர்மிஷன் கொடுங்க, நான் போறேன், அவன் வந்துடுவான்.
இருக்கு.
அப்ப தேவனால் உண்டாகாத தேவன் அற்ற ஆத்ம பந்தத்துல நிச்சயமா அவன் இருப்பான். அப்ப மூணு முப்பிரி நூல் சீக்கிரமா யாராது.
அப்ப வராது. ஓ,
அது நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் முப்பிரி நூல் சீக்கிரமா யாராது. அப்ப ஒரு திருமணமான ஒரு பெண்ணும் திருமணம் ஆகாத ஒரு வாலிபனும் ஒரு வேளை சேர்ந்திருந்தா அதுக்கு மத்தியில தேவனா இருப்பாரு.
நிச்சயமா இருக்க மாட்டார்.
அங்க யார் இருப்பா?
பிசாசு தான் மேற்படியா இருப்பான்.
சாஸ்தான் இருப்பான். ஒருவேளை அது நாங்க மாம்சீகமா தொடர்பு கொள்ளல, மனதின்படி நான் அந்த உறவுல இருக்கேன் அப்படின்னாலுமே அங்க அசுத்தாவிதான் இருக்கும், அங்கதான் இருக்கும்.
வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அதுல ஒன்றும் தப்ப முடியாது. ஒருவேளை ஆலயத்துக்கு வரலாம், ஆராதனை வரலாம், திருவிருந்தனால வாங்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா குரங்கு இதுல தோல்ல உட்கார்ந்துருக்க மாதிரி அது உட்கார்ந்துருக்கும்.
எப்ப எந்த நேரத்துல என்ன பேசும் என்ன வரும்னு தெரியாது.
ஆமா, என்னன்னு தெரியாது, எப்ப பார்த்தாலும் அதே சிந்த இருக்கும். அந்த தெய்வீகமற்ற ஆத்ம பந்தத்தை துண்டிக்கணும்.
உடைச்சணும்.
துண்டிக்கிறதுக்கு தேவனுக்கு முன்னாடி செல்ஃப் டெலிவரன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ஓ,
அதாவது சுய விடுதலை.
அதை தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான்னு இருக்கு. அது மாதிரி.
அது மாத்திரம் இல்ல, தாழ்த்தணும்.
சரியா சரியா
யாரோடையாவது நான் மன்னியாம இருந்தா மன்னிப்பு இது பண்ணணும்.
கேட்கணும்.
அடுத்து யாரோடு தொடர்பு பண்ணணுமோ அவங்கள்ட்ட இருந்து ஆண்டவரே நான் என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கிறேன்,
ஓ
நான் கெட் பேக், திரும்ப எல்லாத்தையும் பெற்றுக்கிறேன், நான் என்னென்ன காரியங்கள்லாம் இது பண்ணணும் அதை எல்லாத்தையும் நான் திரும்ப பெற்றுக்கிறேன், இனி அவருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு அந்த Jesus வின் நாமத்தினால் அந்த உறவை துண்டித்துட்டு அடுத்து நம்ம வந்து அதுக்கு இடையில இருக்கிற அந்த அந்த பொல்லாத ஆவியை துண்டிக்கணும்.
ஆ சொல்லணும். ம் உடச்சு. ம்
Jesus வின் நாமத்தினால போ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து Jesus வினுடைய ரத்தத்தை கொண்டு நம்ம அதை முறியடிக்கணும்.
கவர் பண்ணி. ஓ
அடுத்து விசுவாச அறிக்கை பண்ணணும். நான் விடுதலை ஆயிட்டேன், இனி என் கிட்ட வராது அப்படிங்கிற விசுவாச அறிக்கை.
ஆ ஆ செஞ்சிடணும்.
இவ்வளவு காரியமும் செய்துட்டா அது திரும்ப வராது.
இப்போ இந்த ரெண்டு நபர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு ஆளுக்கு தெரிஞ்சிருச்சு மனம் திரும்புதல் உண்டாயிருச்சு, நான் இதை விடுபடணும்னு நினைக்கிறாரு. இன்னொரு ஆளுக்கு அதுல அப்படிப்பட்ட எண்ணம் கிடையாது. இப்ப ரெண்டு பேருமே ஒத்து போனாதான் அந்த ஆத்ம பந்தம் பிரியுமா, இல்ல ஒருத்தர் மாத்திரம் எனக்கு இது வேண்டாம்னு சொல்லி ஒருத்தர் மாத்திரம் பிரிஞ்சு தனியா போயிடலாமா?
இல்ல, ஒருத்த பிரிஞ்சிட்டாலே அவங்களோ அந்த ஆத்ம பந்தம் பிரிஞ்சு, ஆனா அவருக்குள்ள அந்த ஆத்ம பந்தம் இருக்கும்.
பிரிஞ்சிரும் இருக்கும். அது திருப்பி ஏதாவது அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அஃபெக்ட்னா வேற யாரோடையாவது அது
இருக்கும். நம்ம கிட்ட திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
திருப்பி வராது.
ஓ, இருக்கும்,
வேற யாரோடையாவது போவாரு, அல்ல வேற அப்படி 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 அப்படியே அது போயிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்கும்.
இது தம்பி, இந்த உறவு இருக்கே, இது வந்து பயங்கரமான உண்மை.
ஓ,
கர்த்தர் ஒரு தடவை எனக்கு வெளிப்படுத்துறார்.
சொல்லுங்க.
ஒரு இடத்துல ஒரு சர்ப்பம் இருந்துச்சு.
ம்
அந்த சர்ப்பம் வந்து இப்படி உட்கார்ந்துருக்கு. நான் தரிசனத்துல பார்க்கிறேன். இப்போ ஆண்டவர் காட்டுற, இதை பாரு நல்லா அப்படின்னு நான் பார்க்கிறேன். அந்த சர்ப்பம் என்ன செய்யுதுன்னா முட்டையிட்டு அடகாக்குது.
ம்
எனக்கு சர்ப்பம் வந்து குட்டி ஓடுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓ, அது
எனக்கு புரியல, சர்ப்பம் என்ன முட்டையிட்டு அடகாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆண்டவரே இது என்ன அப்படின்னு கேட்டேன். என்னன்னு தெரியுதா? அது வந்து ஒரு முக்கியமான ஒரு நபர், நல்ல தேவனுடைய மனுஷன் நான் நினைச்சுக்கிட்டு இருந்த நபர், அவர்கிட்ட போய் உட்கார்ந்துருக்கு.
ஓ ஓ,
எனக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கு, எப்படி இது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது சாத்தியமா
அப்ப நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரே இது எப்படி இவர்கிட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்கிறேன்.
ம்
ஆண்டவர் வந்து கொஞ்சம் கூட லேட் பண்ணவோ இது பண்ணவோ இல்லை, இடம் கொடுத்ததுனால் வந்தது டக்குன்னு சொன்னாரு.
ஓ
ஆஹா, அப்ப அவர் இடம் கொடுத்திருக்கிறாரு. அடுத்து என்ன செய்ய போகுது ஆண்டவரே, இது என்ன காரியம், என்ன எனக்கு வெளிப்படுத்துறீங்க? இவனுக்குள்ள இது வந்துருச்சு, இது இந்த சர்ப்பத்தினால இப்படிப்பட்ட ஒரு பாவம் வந்துருச்சு, ஒரு கள்ள தொடர்பு வந்துருச்சு, இதை பாரு, இதெல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குது, அதே போல இது இவன் பல பேரோட கூட இந்த தொடர்பை வைக்க போறான்.
ஓ,
அப்பத்தான் நினைச்சேன், ஆஹா, இது ஒரு ஸ்பிரிட்டு. விபச்சாரம் அப்படிங்கிறது இல்லை, அந்த ஆத்மீக பந்தம் அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிட்டு, தேவனற்ற ஆத்ம பந்தம்ங்கிற ஒரு ஸ்பிரிட்டு.
ஒரு எல்லை இல்லை அதுக்கு.
இந்த ஸ்பிரிட் ஒரு ஆளோட நிற்காது, பல பேரோட அப்படி கூட இது பரவலாகும். இது ஒரு கள்ள ஆவி. அப்ப இது பலர் மூலமா அப்படி பலரை கெடுக்க போகுது.
ஓ,
அப்ப ஒருவனிடத்துல இது ஒரு சபைக்குள்ள வந்துச்சுன்னா பல பேரை கெடுத்துரும்.
ஒரே ஒரு செத்தை தைலக்காரனோட தைலத்தை முழுதும் கெடுக்கிறது போல.
ஆமா, பல பேர் தீட்டுப்பட்டு போவாங்க. அதனால இப்படிப்பட்ட காரியங்கள் சபையில இருந்தா போதகர்களாகிய நாம் கஞ்சாடையை விட்டுட்டு போகக்கூடாது.
கண்டித்து
சாமுவேல் எப்படி பட்டயத்தை எடுத்து ஆகாக துண்டித்து போட்டாரோ அதே போல பாவத்தை துண்டிக்க தயங்கக்கூடாது.
நம்மகிட்ட இருந்தாலும் சரி, யார்கிட்ட இருந்தாலும் சரி. உங்களுடைய கருத்து என்ன இதை குறிச்சு?
இந்த ஆத்ம பிணைப்பு, ஆத்ம பந்தம் இருக்கு இல்லையா, இந்த ஆத்ம பந்தத்தை வந்து துண்டிக்கும் போது இப்ப செல்ஃப் டெலிவரன்ஸ் நம்ம மட்டும் விடுதலை செஞ்சா போதுமா, இல்ல வந்து ஒரு பாஸ்டர்ஸ் அந்த மாதிரி யாராவது துணை வேணுமா? அந்த மாதிரி
நல்லது, உங்களுக்கு சொல்ல முடியும், அறிக்கையிட முடியும். ஏன்னா உங்கள் குற்றங்கள் மன்னிக்கப்படும்படி ஒருவருக்கொருவர் அறிக்கை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு பாஸ்டர்ட்ட சொல்லணும் அப்படின்னா அவர் உண்மையுள்ள போதகராக இருக்கணும், அதை அவரோட வச்சுக்கிறவராக இருக்கணும். அவர்கிட்ட சொல்லி அவரை வச்சு டெலிவரன்ஸ் கொடுக்கலாம். ஒரு பொது கூட்டத்தில் போய் நீங்கள் சொல்லி டெலிவரன்ஸ் எல்லாம் யாருமே இல்லையா, நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னா செல்ஃப் டெலிவரன்ஸ், சுய விடுதலை பெற்றுக்கலாம்.
அதை எப்படி அறிஞ்சுக்கிறது நம்ம வந்து டெலிவரன்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு?
நமக்கு நல்லா தெரியும். இப்போ நமக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாதா? அதே போல ஒரு செல்ஃப் டெலிவரன்ஸ் அப்படின்னா முதல்ல பாவ அறிக்கப்படணும். எல்லாத்துக்கும் மேல நம்மளை தாழ்த்தணும். ஆண்டவரே ஒத்துக்கிறோம், நான் இந்த பாவத்தை செய்திருக்கிறேன், நான் செய்திருக்க கூடாது, உமக்கு விரோதமாக நான் செய்துட்டேன், என்னை மன்னியும் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படணும். அடுத்து எங்க